வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டேபிளுக்கு போன மிக முக்கிய ரிப்போர்ட், விஜய்க்கு ஏற்பட்ட பெரிய சிக்கல்.
அப்படி
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டேபிளுக்கு என்ன ரிப்போர்ட் சென்றுள்ளது என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் அனைத்து கட்சிகளும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தனர்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் கடந்த சனிக்கிழமை அன்று தவெக கட்சி தலைவர் நடிகர் vijay அவர்கள் Karur இல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது நடந்த சம்பவம் இந்தியாவையே உலுக்கியுள்ளது.
இந்த
விவகாரத்தில் தவெகவினர் திமுகவையும் திமுகவினர் தவெகவையும் குற்றம் சாட்டி வருகின்றனர்.
இந்த
இந்த நிலையில் தற்போது விஜய்க்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு முக்கியமான ரிப்போர்ட் ஒன்று சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அந்த
ரிப்போர்ட்டில் இந்த Karur விவகாரம் விஜய்க்கு எதிராக திரும்பியுள்ளதாகவும் மக்கள் கொதிப்பில் உள்ளதாகவும் முக்கியமாக சீனியர்கள், பெண்கள் விஜய்க்கு எதிராக உள்ளனர் என்றும் சில இளைஞர்கள் மட்டுமே விஜய்க்கு ஆதரவாக உள்ளனர் என்றும் அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளதாம்.
மேலும்
மேலும் விஜய்க்கு ஆதரவாக இருக்கும் சிலரும் கூட இணையம் வழியாகவே அந்த பிம்பத்தில் உள்ளனர் என்றும் சில ட்ரெண்ட் காரணமாக விஜய்க்கு ஆதரவாக சில இளைஞர்கள் செயல்படுகிறார்கள் என்றும் அதை தவிர பெரும்பாலானோர் விஜய்க்கு ஆதரவாக இல்லை என்றும் அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளதாம்.
மேலும்
மேலும் vijay தாமதமாக வந்தார், கூட்டத்தை கட்டுப்படுத்த தலைவராக எதுவும் செய்யவில்லை, vijay பொறுப்பேற்கவில்லை, முக்கியமாக மக்கள் பலியான பின் vijay மன்னிப்பு கூட கேட்கவில்லை, vijay நேரடியாக வீட்டுக்கு சென்றார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் vijay மீது அந்த ரிப்போர்ட்டில் அடுக்கப்பட்டுள்ளது.
அத்துடன்
அத்துடன் அந்த ரிப்போர்ட்டில் vijay Karur போகக்கூடாது என்று போலீஸ் சொல்லியிருந்தது என்று வைத்துக் கொண்டால் கூட அவர் திருச்சியில் தங்கியிருக்கலாம். ஆனால் அதை செய்யாமல் அவசர அவசரமாக vijay வீட்டிற்கு சென்றது தவறு என்றும் ஏற்க முடியாத மனநிலையில் மக்கள் இருப்பதாகவும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேஜைக்கு சென்ற அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இதை இந்த நிலையில்தான்
தான் தவெகவின் தவறுகளை மக்களிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஃப்ரீஹேண்ட் கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதன்படி
அதன்படி அமைச்சர்கள், எம்பிக்கள் இறங்கி பேசுங்கள், உண்மையை மக்களிடம் கொண்டு செல்லுங்கள் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில்தான் ஆ ராசா, கனிமொழி, செந்தில் பாலாஜி என அடுத்தடுத்த முக்கிய தலைகள் இது குறித்து பேட்டியளித்தனர்.
அந்த இப்படி
திமுக எம்பிக்கள், அமைச்சர்கள், மாஜி அமைச்சர்கள் விஜயை இறங்கி அடிக்க தொடங்கியுள்ள நிலையில் தரப்பிலோ புஸ்ஸி ஆனந்த், அருண், ஜான், ராஜ்மோகன் என எல்லோரும் தலைமறைவாகியுள்ளனர்.
vijay அத்துடன்
ஆதவ் அர்ஜுனாவும் தற்போது டெல்லி சென்று விட்டதால் vijay கிட்டத்தட்ட தனித்து விடப்பட்டுள்ளார்.
மேலும்
vijay மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து பல்வேறு கட்சித் தலைவர்களும் அழுத்தம் கொடுத்து வருவதால் விவகாரத்தில் விரைவில் vijay மீதும் வழக்கு பதியப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த குறிப்பாக
ஒரு நபர் ஆணைய விசாரணையின் அறிக்கையின் அடிப்படையில் அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது.
அதில்
vijay மீது தவறு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அவரையும் கைது செய்ய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிடுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
Karur
சம்பவம் தொடர்பாக விஜய்க்கு எதிராக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் டேபிளுக்கு முக்கிய ரிப்போர்ட் ஒன்று சென்றுள்ளதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.